மல்கியா புத்தகத்தின் நான்காவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனத்திலே இருந்து, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். விசுவாசத்தை நாம் பயன்படுத்தி கிருபையினால் ரட்சிக்கப்படுகிறோம் அல்லவா? ரட்சிப்பு இரண்டு இலவச இணைப்புகளோடு வருகிறது. முதலாவது என்னவாம்? அந்த செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்குமா. அடுத்தது சந்தோஷம். ஆத்துமாவிலே என்ன இருக்கிறது? சிந்தை, சித்தம், உணர்ச்சி. அப்ப நமது சிந்தை, சித்தம், உணர்ச்சி ஆரோக்கியமாயிருந்தால் நாம் ஆரோக்கியமாய் வாழலாம். ஆகவே உடம்பில் சுகமில்லாமலும் மனதில் ஆரோக்கியமாய் வாழுகிறவன் தான் கிறிஸ்தவன். இருமிக் கொண்டும் தும்மிக் கொண்டும் நொண்டிக் கொண்டும் தவழ்ந்து கொண்டும் சந்தோஷமாய் சுகமாய் இருக்க தெரிந்தவனுக்கு பெயர் தான் கிறிஸ்தவன். சுகம் வேறு, ஆரோக்கியம் வேறு. நாம் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் சுகம் சுகமே இல்லாமல் இருக்கிறோம். ஏதாவது ஒன்று எல்லாருக்கும் இருக்கும். இந்த உலகத்திலே வாழும் வரை நமக்கு சுகவீனங்கள் இருக்கும். தமிழே சாப்பாடுற சாப்பாட்டுக்கு அவனுக்கு சுகவீனம் வராட்டி ஆச்சரியம். சுகவீனம் இல்லாமல் வாழ முடியாது, புரியுதா? ஆனால் சுகவீனத்திலிருந்து நமக்கு வருகின்ற விடுதலைக்கு பெயர் சுகம். இயேசுவானவர் சுகம் கொடுத்தா எல்லாருக்கும் அல்ல. அப்போ சுகம் நமக்கு வரலாம், சில நேரம் வராமலும் இருக்கலாம். சுகவீனத்தில் மரிப்பவர்களும் உண்டு, கிறிஸ்தவர்கள், பாஸ்டர்மார். ஆகவே சுகவீனம் என்பது இயற்கை. ஆனால் சுகம் வேறு, ஆரோக்கியம் வேறு. சுகம் என்பது சரீரத்துக்கு, ஆரோக்கியம் என்பது ஆத்துமாவுக்கு. சந்தோஷம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்று அல்ல, அது உள்ளே இருந்து வெளியே வருகின்றது. பாருங்கள், பவுல் அடியார் ஏழு சபைகளுக்கு கடிதங்கள் எழுதுகிறார். Paul writes to seven churches. Okay? ரோமாபுரி, கொரிந்து, கலாத்தியா, எபேசு, கொலோசே, தெசலோனிக்கே, அப்புறம் பிலிப் பிலிப்பு. இந்த ஏழு நகரங்களில் உள்ள சபைகளுக்கு அவர் எழுதுகிறார். அந்த ஏழு பட்டணங்களில் ஆக ஏழ்மையான சிறிய பட்டணம் தான் பிலிப்பு பட்டணம். அங்க இருக்கிறவர்களுக்கு எல்லாம் பிரச்சனை, பணம் இல்லை, வசதி இல்லை, ரொம்ப ஏழை. அவர்களுக்கு தான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு துக்கப்பட நிறைய காரணங்கள் உண்டு.